பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 10 மற்றும் 11. திருமணமானவர்களுக்கு நான் கட்டளையாக சொல்வது இதுவே: மனைவி கணவரிடம் இருந்து பிரிந்து வாழக்கூடாது. இது என்னுடைய கட்டளை அல்ல, மாறாக ஆண்டவருடையது. அப்படி பிரிந்து வாழ்ந்தால் மறுமணம் செய்யாமல் இருக்க வேண்டும், அல்லது கணவருடன் ஒப்புரவாக வேண்டும். கணவரும் மனைவியை விலக்கிவிடக் கூடாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பதற்காக இந்த செய்தியின் வழியாக உங்களோடு பேச அவர் சித்தமாயிருக்கின்றார். எனவே இந்த செய்தியை கேட்கக்கூடிய நீங்கள் ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்துடனும் குடும்பத்தில் நீங்கள் வெற்றி பெற்று வாழ வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, நமது குடும்பத்தில் யார் வெற்றியின் ஆதாரம் என்பதை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு சொல்லித்தர இந்த நாளில் விருப்பப்படுகின்றார். எனவே குடும்பத்தில் நான் பெரியவன், நான் பெரியவள் என்று சொல்லி தன்னைத்தானே உயர்த்தி கொள்ளாதபடி ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கக்கூடியவர்களாக கணவனும் மனைவியும் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய வேளையிலே உங்களுடைய குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டோமே, ஆண்டவர் கட்டளையாக மனைவிக்கும் கணவருக்கும் சொல்லுகின்றார். மனைவி என்ன செய்ய வேண்டும்? கணவரிடமிருந்து பிரிந்து வாழக்கூடாது. கணவரும் மனைவியை விலக்கிவிடக் கூடாது. ஏனென்றால் நீங்கள் கடவுளுக்கு முன்பாக உங்களுடைய திருமணத்தின் வழியாக அவரிடம் உறுதி கொண்டு அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவரிடம் நீங்கள் சத்தியம் செய்து உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறீர்கள். ஆனால் சாத்தான் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் பிரித்துவிட வேண்டும் என்று சொல்லி அவன் கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பான். பிரியமானவர்களே, ஒரு குடும்பத்தை பிரிப்பதுதான் சாத்தானுடைய செயலாக இருக்கின்றது.
இதே இந்த சாத்தான் சில நேரங்களில் உங்களுடைய தாய் தகப்பன் வழியாக செயல்படலாம், உறவினர்கள் வழியாக செயல்படலாம், நண்பர்கள் வழியாகவும் செயல்பட்டு உங்களுடைய குடும்பத்தை பிரித்துவிட அவன் முயற்சி செய்யலாம். ஆனால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டுமே என்றால், இந்த உலகத்தில் வெற்றி கொண்டு வாழ வேண்டுமே என்றால், ஒவ்வொரு நாளும் கணவன் மனைவி மற்றும் குழந்தைகள் ஒன்றாக இருந்து இரவு நேரத்திலே ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கக்கூடியவர்களாக உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் இருவருமே வெற்றி பெற்றவர்களாக இருப்பீர்கள். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் வாழக்கூடிய நாட்களிலே நான் மட்டும் வெற்றி பெற்றால் போதும், என்னுடைய மனைவி வெற்றி பெறக்கூடாது, என்னுடைய கணவர் வெற்றி பெறக்கூடாது, மனைவியாகிய நான் மட்டுமே வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய மனதில் நினைத்து கொண்டு, எனக்கு வேலை இருக்கின்றது, என் கணவரோடு அதிகமாக சம்பாதிக்கின்றேன், என் மனைவியோடு அதிகமாக நான் சம்பாதிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய தல கணத்தில் நீங்கள் அலைந்தீர்கள் என்றால், தற்பெருமையில் நீங்கள் அலைந்தீர்கள் என்றால், ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து செயலாற்ற மாட்டார். பாருங்கள், குடும்ப வாழ்க்கை என்பது கணவனும் மனைவியும் இணைந்து அதை ஒரு கட்டடமாக கட்டி எழுப்ப வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்திற்குள் கடந்து வருவார். அப்பொழுதுதான் ஆண்டவர் உங்களுக்கு வெற்றி கொடுப்பார். அந்த வெற்றியை நீங்கள் சுவைத்து பார்க்கும் பொழுது அதில் மகிழ்ச்சி பெற்றவர்களாக இருப்பீர்கள். கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் வெறுத்து இந்த உலகத்தில் வாழும் பொழுது உங்களுக்கு அந்த நேரத்தில் சந்தோஷமாக இருக்கும், சந்தோஷப்படலாம். உங்களுக்கும் வயதாகும், உங்களுடைய பிள்ளைகளும் வளர்ந்து அவர்கள் ஒரு கணவன் மனைவியாக மாறுவார்கள். அந்த நேரத்திலே உங்களிடம் இருந்து அவர்கள் பெற்றுக்கொண்டதை அப்படியே செயல்படுத்துவார்கள். எனவே மிகவும் கவனமாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு காணொளியை நான் பார்த்தேன். அதில் ஒரு தந்தை ஒரு மகனை அழைத்து செல்கின்றார். அப்பொழுது கண் பார்வையற்ற ஒருவர் இருந்து பிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கின்றார். அந்த இடத்தில் போகும் பொழுது அந்த தகப்பன் அந்த பிச்சைக்காரன் வைத்திருந்த அந்த ஒரு கப்பை, அதில் பணம் இருக்கின்றது, காலை வைத்து தட்டி விடுகின்றார். அதன் பிறகு அவருடைய மகன் அந்த இடத்தில் வரும்போது அதே செயலை செய்கின்றார். அதே போல் ஒருவர் பழங்களை வித்து கொண்டு இருக்கின்றார். அது வழிப்புறத்தில் இருக்கின்றது. அதை கையை வைத்து தட்டி விடுகின்றார். அதை பார்த்து அவருடைய மகனும் அதே போல் செய்கின்றார். இதுதான் பாருங்கள் நம்முடைய குடும்பத்தினுடைய அழிவிற்கு முதல் காரணமாக இருக்கின்றது. எனவே தான் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெபத்தில் இந்த வாழ்க்கையை ஆரம்பிக்கும் பொழுது, ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்கும் பொழுது தான் உங்களுடைய பிள்ளைகள் அதை கற்றுக்கொண்டு உங்களைப் போல் அவர்கள் உருமாறுவார்கள், உங்களைப் போல் இருப்பார்கள். பாருங்கள், மனைவியை குறித்து சொல்லும் பொழுது நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, திறமை வாய்ந்த மனத்திடமுள்ள மனையாளை காண்பது மிக மிக அரிது, அவள் பவளத்தை விட பெருமதிப்பு உள்ளவள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஒரு மனைவி திறமை உடையவளாய் இருந்தால் அது கணவருக்கு பெருமை. ஒரு கணவர் திறமை உள்ளவனாக இருந்தால் அது மனைவிக்கு பெருமை. தாய் தந்தையர்கள் திறமை உள்ளவர்களாக இருந்தால் அது பிள்ளைகளுக்கு பெருமை, அந்த குடும்பத்திற்கு பெருமை. அதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல் பாருங்கள், மீண்டும் ஆண்டவர் மனைவியை பார்த்து சொல்லும் பொழுது 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 16வது இறை வார்த்தையில், மணமான சகோதரியே, ஒருவேளை உம்மால் உன் கணவர் மீட்படையலாம். மணமான சகோதரனே, ஒருவேளை உம்மால் உன் மனைவி மீட்படையலாம். இது உங்களுக்கு தெரியாதா என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. குடும்பத்தில் ஒரு கணவர் ஜெபிக்கக்கூடியவராய் இருந்தால் அந்த மனைவி மனம் மாறுவாள். மனைவி ஜெபிக்கக்கூடியவளாய் இருந்தால் அந்த கணவர் மனம் மாறுவார். எனவே இந்த உலகத்திலே நீங்கள் கடவுளோடு இணைந்து இருக்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் இருவருமே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் வெற்றி பெற்றவர்களாகவும் நீங்கள் இருப்பீர்கள். நீங்கள் வெற்றியின் ஆதாரமாய் இருப்பதை பார்க்கக்கூடிய மற்றவர்களும் இவள் கிறிஸ்தவள், இவன் கிறிஸ்தவன் என்பதை அறிந்திருக்கின்றோம். எனவே கடவுளுடைய வார்த்தையை கடைபிடித்து திருமண வார்த்தைகளை அவர்கள் ஒழுங்காக கடைபிடித்து நல்லொழுக்கத்தோடு வாழ்கிறார்கள் என்று சொல்லி உங்களை பற்றி பெருமையாக பேசுவார்கள். உங்களுடைய குடும்பமும் நீங்கள் வாழக்கூடிய இடத்திலே வளர்ந்து இருக்கும். ஒலிவ கன்றுகளைப் போல் நீங்கள் செழித்து வளர்வீர்கள். எனவே இந்த நாளிலே கணவர் மனைவிக்காக நான் ஜெபிக்கும் பொழுது என்னோடு இணைந்து உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், பிரிவினைகள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்தை மீண்டும் இணைத்து மகிழ்ச்சியோடு இருப்பார். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாமா? நாம் ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே ஒரு மனைவி எப்படி இருக்க வேண்டும், ஒரு கணவர் எப்படி இருக்க வேண்டும், எப்படி குடும்பத்தில் இருவரும் வெற்றி பெற்றவர்களாக இருப்பார்கள் என்பதை உமது வார்த்தையின் வழியாக சொல்லி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கணவரும் மனைவியும் விட்டு கொடுத்து வாழும்படியாகவும் அவர்கள் எப்பொழுதுமே சோம்பேறியாக இருந்து விடாதபடி ஒவ்வொரு நாளும் இல்லத்தில் உள்ள அலுவலகங்களில் அவர்கள் பணி செய்து, கணவனுக்குரிய காரியங்களை மனைவி செய்து, மனைவிக்குரிய காரியங்களை கணவர் செய்து நடக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை நீர் அவர்களுக்கு கொடுப்பீராக. அவர்களுக்குள் இருக்கக்கூடிய உலக பூர்வமான மனப்பாங்கை எடுத்து மாற்றி என் ஆண்டவருடைய சித்தத்திற்கு ஏற்ற நடக்கக்கூடியவர்களாக நீர் மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே குடும்பங்கள் சந்தோஷமாக வாழும்படியாகவும் அவர்கள் ஒவ்வொருவரும் என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு எங்களை வெற்றி பெற்றவர்களாய் மாற்றி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். குடும்பத்தை வெற்றி பெற்ற ஒரு குடும்பமாய் மாற்றுவது நமது கரங்களில் இருக்கின்றது. எனவே அந்த வெற்றியின் ஆதாரமாய் நாம் விளங்குவோம். அதற்கு துணையாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.